ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பப்ளி. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா 2024 மே 10ஆம் தேதி அக்ஷய திருதின்றதுனால அன்னைக்கு பூஜை வழிபாடு முறை வந்து இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கிற அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல் அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருந்தோம் அப்படி இப்போ வந்து நிறைய மினியேச்சர்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிற அந்த உரல் வந்து சுத்தப்படுத்தி குங்குமஞ்சள் வச்சுருக்கேன். ஒரு மனையில் மாக்கோலம் போட்டு அதில் வந்து விநாயகர் சிலைக்கு பூஜை பண்ணி அவருக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா கலசம் வந்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு அரிசி கீழே வச்சு அதுக்கு மேலே கலசம் வந்து வச்சுருக்கேன். கலசம் வந்து நீங்கள் மண்பானையில், பித்தளை, செம்பு, வெள்ளி இந்த மாதிரி செம்பில் வந்து நீங்கள் வைக்கலாம். நான் வந்து வெள்ளி பஞ்ச பாத்திரத்தில் கலசம் வந்து வச்சுருக்கேன். கலசம் தீர்த்தம் வந்து எப்படி ரெடி பண்ணணுன்றதை நம்ம சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நாட்டு மருந்து கடையில் பவுட்ராகவே இருக்குது, நீங்கள் அப்படி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பவுட்ரு யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டில் வந்து தண்ணி இல்லைன்னா பன்னீர் அதில் ஊற்றிட்டு வாசனை பொருட்கள் லவங்கம், ஏலக்காய், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் அதில் போட்டு ஒரு எலுமிச்சைப்பழம் போட்டு நான் வச்சுருவேன். அதுக்கு மேலே வந்து தாமரை பூ வந்து நம்மளுக்கு கிடச்சிதுனாக்கா இந்த மாதிரி தாமரை இது பண்ணி என்கிட்ட வந்து ஆல்ரெடி மகாலட்சுமி சிலை இருக்கிறதுனால அதில் வச்சு மல்லிப்பூ கொஞ்சம் இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற நகைகள் கொஞ்சம் அலங்கரித்து நம்ம வச்சுருக்கோம். மகாலட்சுமி சிலை இல்லாதவங்க அந்த கலசம் இதுக்கு மேலே ஒரு சின்ன பிளேட் வச்சு அதில் அரிசி, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், மஞ்சள், குங்குமம், மகாலட்சுமி போட்டு ஒரு வெள்ளி காயின் இருந்துனாக்கா நீங்கள் அதில் வச்சு கூட நீங்கள் வழிபடலாம். வெள்ளி காயின் இல்லை தங்க காயின் இருந்தனாலும். அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் வந்து அக்ஷய பாத்திரம் வந்து நான் வச்சுருக்கேன். அதில் வந்து கல்லுப்பு, புதுசு நம்ம வீட்டில் ஆல்ரெடி உபயோகப்படுத்துகிற கல்லுப்பு யூஸ் பண்ணாதீங்க, புதுசாக ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. ஸோ அந்த கல்லுப்பு அதுலேயும் வந்து ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு ஒரு நம்பர்ஸாகவும் நீங்கள் போடலாம், இல்லைன்னா ஒத்தப்படையில் 3 அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மகாலட்சுமி ஒரு வெள்ளி காயின், அப்புறம் நம்ம நார்மலாக உபயோகப்படுத்துகிற ரூபா காசுகளும் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வெள்ளி ஆழாக்கில் படியெடுக்கிற அந்த அரிசி ஆழாக்கில் அரிசி போட்டு அதில் ஒரு காயின் வச்சுருக்கேன். அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால், பால் பாயசம், ஒரு டம்ளரில் உப்பு போட்டு நான் பக்கத்தில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா விளக்குகள் வந்து நம்ம ஏற்றி வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து பழங்களும் அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வச்சுருக்கோம். ஒரு சின்ன தட்டில் அவங்களுக்கு வந்து பிடிச்ச சுப மங்கள பொருட்கள், ஒரு வாழைப்பழம், ஒரு பூவு, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம், ஒரு தாலி கயிறு அந்த மாதிரி வச்சுருக்கேன். அந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அன்றாட சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற பொருட்கள் 8 பவுல் வந்து நான் வச்சுருக்கேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மஞ்சள், பேர்ச்சம்பழம், வெல்லம், பச்சைப்பயிறு, திராட்சை, முந்திரி, கம்பு, ஹோல் ஸ்பைசஸ், பட்டை, லவங்கம், அது எல்லாமே வச்சு வழிபட்டிருக்கேன். இத்தனை தான் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் அந்த 3 நெய்வேத்தியமாக நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, உப்பு, பால், பால் பாயசம், அப்படி வச்சும் நீங்கள் நெய்வேத்தியம் அக்ஷய திருதி வந்து கொண்டாடலாம். இது எதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கியும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். இப்படியே நம்ம சிம்பிளாக முடிச்சுக்கலாம் அக்ஷய திருதி. அக்ஷய திருதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மே 10ஆம் தேதி காலையில் 4:17லேருந்து மறாவது நாள் சனிக்கிழமை 11ஆம் தேதி 2:50 வரைக்கும் நம்மளுக்கு அக்ஷய திருதி இருக்குது.
இந்த நேரத்தில் நீங்கள் நகை வாங்கினீங்கனாக்கா பல மடங்கு பெருகுன்றது தான் ஐதீகம்.
ஸோ இப்படி தான் வந்து நம்ம அக்ஷய திருதி வந்து நம்ம கொண்டாடணும். கலசம் வைக்கிறதுனால கலசம் வந்து அன்றைக்கி ஒரே நாளில் காலையில் வச்சுட்டு ஈவினிங் எடுத்துடணும். ஏன்னா கலசம் வச்சுனாக்கா 3வது நாள் எடுக்கணும், இல்லைன்னா அன்றைக்கே எடுத்துடணும். 2வது நாள்னாக்கா 2 பட்டு வர்றதுனால அன்றைக்கி பண்ணக்கூடாது சனிக்கிழமை. ஸோ அதனால் நம்ம கலசம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் பூஜை பண்ணிவிட்டு ஆரத்தி எடுத்து நம்ம முடிச்சுட்டு கலசம் வந்து கலைச்சிடலாம்.
இந்த பூஜை முறையில் ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுனாக்கா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.